ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு பேனில் ஆயில் ஆட் பண்ணிட்டு கால் டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நாலு பட்டை, நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். ஃப்ளேவருக்காக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லியும் கேட்பாங்க. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. வதங்கினதும் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதில் அஞ்சு வெங்காயம், மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், நாலு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம். செகண்ட் வந்து ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்ல வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதையும் நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டும் சிக்கன் அதில் வந்து நம்ம போட்டுடலாம். ஏற்கனவே மசாலாலாம் போட்டிருக்கனால இப்போ போட தேவையில்ல. இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம். லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா சிக்கன் ரெடி.